இந்தியன் பிரீமியர் லீக் எனப்படும் ஐபிஎல் தொடரின் லீக் சுற்று போட்டிகள் அதன் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. இன்றைய மும்பை லக்னோ போட்டி உள்பட மொத்தம் நான்கு லீக் போட்டிகள் மீதம் உள்ளன. குறிப்பாக அடுத்த பிளே ஆப் சுற்றுக்கு கொல்கத்தா, ராஜஸ்தான், ஹைதராபாத் அணிகள் ஏற்கெனவே தகுதி பெற்றுவிட்டன. கடைசியாக நான்காவது இடத்திற்கு மட்டுமே போட்டி நடைபெறுகிறது. ஹைதராபாத் குஜராத் அணிகளுக்கு இடையிலான நேற்றைய போட்டி மழையால் ரத்தானதால் டெல்லி கேபிடல்ஸ் அணி பிளே ஆப் ரேஸில் இருந்து வெளியேறியது. எனவே சிஎஸ்கே, ஆர்சிபி, லக்னோ அணிகளில் ஒரு அணி மட்டுமே அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும். லக்னோ அணி சுமார் முன்னூற்று பத்து ரன்கள் வித்தியாசத்தில் வென்றால் மட்டுமே அந்த அணி நெட் ரன்ரேட் அதிகமாகும். அதன்பின் நாளை மே பதினெட்டு பெங்களூருவில் நடைபெறும் சென்னை ஆர்சிபி போட்டியில் ஆர்சிபி குறைவான நெட் ரன்ரேட்டில் வென்றால் மட்டுமே லக்னோவால் பிளே ஆப் சுற்றுக்கு தகுதி பெறும். சிஎஸ்கேவின் வியூகம் என்ன? அதனால் சென்னை ஆர்சிபி அணிகளுக்கு மட்டுமே அதிக வாய்ப்புள்ளது. குறிப்பாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வெற்றி பெற்றாலே பிளே ஆப் சுற்றுக்கு தகுதி பெற்றுவிடும். அதிலும் ஆர்சிபி அணி வெற்றி பெற்றாலும் பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்திலோ அல்லது பதினெட்டு ஓவர்களிலேயே இலக்கை அடைந்தாலோ மட்டும்தான் பிளே ஆப் சுற்றுக்கு செல்ல முடியும். இருப்பினும் போட்டியை மழை முழுமையாக பாதிக்கும் என கூறப்படுகிறது. அப்படி போட்டி மழையால் ரத்தானால் இரு அணிகளுக்கும் ஒன்று புள்ளி வழங்கப்படும் என சிஎஸ்கே அணி தானாக பிளே ஆப் சுற்றுக்கு தகுதி பெறும். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு இந்தளவிற்கு சாதகமாக இருந்தாலும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி தற்போது முரட்டு பார்மில் உள்ளது எனலாம். ஆர்சிபி விளையாடிய கடந்த ஐந்து போட்டிகளையும் வென்று சிஎஸ்கேவையும் வீழ்த்தும் வெறியில் நாளைய போட்டியை எதிர்கொண்டு காத்திருக்கிறது. நாளை மழையால் போட்டி ரத்தாகாவிட்டால் ஆர்சிபி அணியை வீழ்த்த சென்னை சூப்பர் கிங்ஸ் என்ன வியூகத்தை கைக்கொள்ள வேண்டும் என்பது குறித்து இங்கு காணலாம். இன்னும் மேலும் அப்டேட்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.